வணக்கம். வேப்பிலை அப்படிங்கிறதும் அதனோட கசப்பான தன்மையே நமக்கு நினைவுக்கு வருது. பெரும்பாலும் எல்லோர் வீட்டிலும் இந்த வேப்பிலை மரமாகவோ அல்லது செடியாகவோ இருக்கிறத காண முடியும். வேப்ப மரத்தில் இருக்கிற காய், பழம், இலை, பூன்னு அனைத்துமே ஆச்சரியமான பயன்களை நமக்கு அளிக்கக்கூடியது. பல வருடங்களாகவே வேப்பிலை ஆயுர்வேதத்தில் மருந்தாக பயன்படுத்தப்பட்டு வருது. இது சரும பிரச்சனை, ஜுரம், வீக்கம், ஈறு பிரச்சனைகள் போன்றவற்றை சுலபமாக குணமாக்கிடும். வேப்பிலை மரங்கள் இருக்கிற ஊரில் கிருமிகள் அண்டாது அப்படிங்கிறது நம்பிக்கை, அது உண்மையும் கூட. இந்த பதிவில் வேப்பிலையை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், அதோட 5 விதமான முக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல பார்த்திங்கன்னா, சமையல் அறையில் வச்சுருக்கிற அரிசி மற்றும் பருப்புகளில் அவ்வப்போது சிறு பூச்சிகள் வந்துடும். இதை பெரிய தொல்லையாக இருக்கும். இதை நினச்சி நம்ம கவலைப்பட வேண்டாம். இது வருஷ ஜாமான் வாங்குறவங்களுக்கெல்லாம் ரொம்பவுமே ஒரு பெரிய தலைவலியாக போயிடும். காய்ந்த வேப்பிலையை 2 அல்லது 3 எடுத்து அரிசி பருப்பு இருக்கிற பாத்திரத்தில் போட்டுடணும். வேப்பிலையின் வாசனை மற்றும் ஆன்டிபாக்டீரியல், ஆன்டி மைக்ரோபியல் குணங்கள் பூச்சிகளை எளிதில் விரட்டி அடிச்சிரும். 2 வாரங்களுக்கு ஒரு முறை காய்ந்த வேப்பிலையை மாற்றி விடுவது இன்னும் நல்ல பலனை கொடுக்கும். இது நீங்கள் உருவி கூட போடணும்னு கிடையாது. அந்த வேப்பிலை இணுக்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரு 2-3 இணுக்கு எடுத்துட்டு அதை ஒரு நூலில் கட்டி அப்படியே உள்ளே வச்சிட்டிங்கன்னாவே போதும். இது நான் நிறையா இதுக்கு உபயோகப்படுத்தியிருக்கேன், ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. அதில் வந்துட்டு அந்த பூச்சியே அரிக்கிறது இல்லை. அரிசி ஆகட்டும், பருப்புகளாகட்டும். அப்புறமா எனக்கு கொஞ்சம் மாற்றணும் அப்படின்னு இருந்ததுன்னா அந்த ஜஸ்ட் அந்த நூலோட கட்டி போட்டிருக்கிற அந்த வேப்பிலை கொத்தை அப்படியே வெளியில் எடுத்து போட்டுடுவேனே. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப சிம்பிளாக வித்தவுட் நம்ம எந்த அமௌண்ட்டும் ஸ்பெண்ட் பண்ணாமல் நம்மளால் ரொம்ப ஈஸியாக வீட்டில் ஃபாலோ பண்ணிக்கக்கூடிய ஒரு விஷயம். அடுத்தது பார்த்திங்கன்னா, வீட்டில் இருக்கிற அலமாரியில் அடுக்கப்பட்டிருக்கிற துணிகளில் இன்னமும் நாப்தலின் உருண்டைகளை தான் பயன்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னா, இயற்கையான காய்ந்த வேப்பிலைகளை ஒரு வெள்ளை துணியில் கட்டி அதை துணிகள் இருக்கிற அலமாரியில் வச்சுடுங்க. இது பூச்சிகளை விரட்டும், பூசணம் பிடிக்கிறத தடுக்கும். அதிகமாக ஈரப்பதம் இருந்துச்சு அப்படின்னா அதை உறிஞ்சிக்கும். இயற்கையான நல்ல நறுமணத்துடன் வச்சுருக்கும். வெறும் வேப்பிலை மட்டும் வைக்காமல் அதனோட கொஞ்சம் கற்பூரத்தையும் சேர்த்து கொள்ளும்போது இன்னுமே நல்ல நறுமணம் கொடுக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா, வேப்பிலையில் ஆன்டி பாக்டீரியாக்கள் மற்றும் ஆன்டிசெப்டிக் குணங்கள் இருக்கிறதுனால பாத்திரம் கழுவுவதற்கான சிறந்த டிஷ்வாஷ் கிளீனராக பயன்படுத்த முடியும். இது நம்ம வீட்டிலையே எப்படி செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வேப்பிலையை எடுத்து தண்ணீரில் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். இது கூட வினிகர், பேக்கிங் சோடா, அப்புறம் எலுமிச்சைச்சாறு, எலுமிச்சைத்தோல் இதெல்லாம் சேர்த்துக்கணும். நல்லா நுரை வர்றதுக்கு பூந்தி கொட்டைகளையும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த டிஷ்வாஷ் உங்கள் கைகளுக்கு தீங்கு ஏற்படுத்தாது. அதே மாதிரி பாத்திரத்தில் இருக்கிற கரைகளை எளிதாக போக்கிடும். இப்போ அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா பாத்திரம் கழுவுறதுக்கு சாம்பல், அப்புறமா மண் இந்த மாதிரி தான் உபயோகப்படுத்திகிட்டு இருந்தாங்க. உண்மையிலேயே இதெல்லாம் போட்டு நம்ம இது பண்ணும்போது கைகளுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. நம்ம நவீன காலத்தில் நம்ம சிங்கில் அந்த மாதிரி பொருட்களெல்லாம் உபயோகப்படுத்த முடியாது. ஆனால் இது பார்த்திங்கன்னா நான் பூந்தி கொட்டை போட்டு உபயோகப்படுத்தியிருக்கேன். வேப்பிலையும் பூந்தி கொட்டையும். உண்மையிலேயே பூந்தி கொட்டை போட்டு கொதிக்க வைக்கும் பொழுது நல்லாவே நுர வருது. கைகளில் உங்களுக்கு டிஷ்வாஷ் சோப்பு யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு அலர்ஜி இருக்கிறவங்க தாராளமாக இந்த மெத்தடு உபயோகப்படுத்தலாம். பூந்தி கொட்டை கொஞ்சம் விலை ஜாஸ்தி, ஆனால் உங்களுக்கு வந்துட்டு எந்த ஒரு பக்க விளைவுகளையும் நமக்கு கொடுக்காது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உங்கள் தோட்டத்தில் இருக்கிற செடிகளை பூச்சிகளிடமிருந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொன்னால் செடிகள் இருக்கிற பூச்சிகளை கொல்றதுக்கு அதிகப்படியான செயற்கை உரம் போடுறது நல்லது கிடையாது. அப்படி இருந்தால் நம்ம எந்த ஒரு இதுனாலும் நம்ம வெளியில் அரை கிலோவோ கால் கிலோவோ ஒரு கிலோவோ நம்ம அந்த சமயத்துக்கு 80 ரூபாயோ 100 ரூபாயோ ஸ்பெண்ட் பண்ணி கொடுத்து வாங்கி சாப்பிட்றலாம். நம்ம வீட்டில் வந்து செடி வளர்க்குறதோட இதே என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட்டுங்கிறத காட்டிலும் நம்ம ஒரு ஆரோக்கியமான உணவை எந்த ஒரு செயற்கை உரமும் இல்லாமல் இயற்கையாக எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வீட்டில் நம்ம செடிகளை வளர்க்குறோம். அப்படி இருக்கும்போது வேப்பிலையை நல்லா தண்ணீரில் கொதிக்க வச்சுட்டு சுண்டினதுக்கப்புறமா இறக்கி நல்லா ஆற விட்டுடுங்க. அந்த ஆறுனதுக்கப்புறமா அதை ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி செடிகள் மேலே நல்லா ஸ்ப்ரே பண்ணுங்கள். செடிகள் இருக்கிற பூச்சிகள் இதனால் அழிஞ்சிடும். செடிகளும் நல்லா பார்த்திங்கன்னா துளிர்த்து வளர தொடங்கும். இது வந்து நம்மளுக்கு எந்த பைசா செலவும் இல்லாமல் நம்ம வீட்டிலையே ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய விஷயம். தாராளமாக இதை நம்ம செய்யலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான சரும பிரச்சனைகள் இருந்தாலும் அதற்கு நிச்சயம் வேப்பிலை நல்ல தீர்வாக இருக்கும். இதில் இருக்கிற ஆன்டி பாக்டீரியல், அப்புறம் ஆன்டி வைரல், ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி குணங்கள் சருமத்தில் இருக்கிற ஆக்னே, சொறி, பொலிவிழந்த முகம் போன்ற பிரச்சனைகளை சரி செய்ய உதவும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேப்பிலையை எடுத்துட்டு கொஞ்சமாக பேஸ்ட் மாதிரி செஞ்சுட்டு முகத்தில் பூசிட்டு 5 நிமிடம் கழித்து கழுவிடணும். முகம் நன்றாக பொலிவாக இருக்கும். முகத்தில் இருக்கிற டேனை நீக்குவதற்கு வேப்பிலை பேஸ்ட் கூட நம்ம தயிர், மஞ்சள் பொடி சேர்த்து நம்ம கலந்து தடவிட்டு ஒரு 20 நிமிடங்கள் கழித்து நம்ம முகத்தை கழுவிக்கலாம். இது வந்து உங்களுக்கு நல்லாவே ஒரு வித்தியாசத்தை கொடுக்கும். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பெரிய அளவில் செலவு இல்லாத ஒரு இயற்கையான பக்க விளைவு இல்லாத ஒரு ஹோம் ரெமெடின்னு சொல்லலாம்.
அதோட ஆளும் வேம்பும் பல்லுக்கு உறுதி அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ப காலையில் பற்களை சுத்தப்படுத்த நம்ம தாராளமாக வேப்பங்குச்சியை பயன்படுத்தலாம். இது நம்ம பற்களில் இருக்கிற கிருமிகளை அழித்து சுத்தப்படுத்துறதுக்கு பெரிதும் உதவி செய்யுது. நம்ம அன்றாடம் எடுத்துக்கல அப்படின்னாலும் வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் இந்த மாதிரி வேப்பங்குச்சியை பற்களை சுத்தம் பண்ணுறதுக்கு எடுத்துக்கிறது ரொம்பவுமே நல்லது. அதே மாதிரி வாயில் துர்நாற்றம் வீசும் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த வேப்பங்குச்சியை பயன்படுத்தி வந்தால் நாளடைவில் நல்லாவே குணம் தெரியும். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் ரொம்ப அதிக இனிப்பு எடுத்துக்கிறாங்க. நம்ம வந்து நீரிழிவில் ரொம்ப பெரிய நம்பர் 1 இடத்துல இருக்கிறதுக்கு குழந்தைகளுக்கு அதிகமாக நம்ம இனிப்பு வகைகளை கொடுக்கறது ரொம்ப முக்கியமான காரணமாயிடுச்சு. இது மட்டும் இல்லாமல் நம்ம எடுத்துக்கிற உணவு முறையும் நம் குடல் ஆரோக்கியத்தை பாதிக்குது. அதனால் குழந்தைகளுக்கு தினமும் காலையில் வெறும் வயிற்றில் 1 அல்லது 2 வேப்ப இலைகளை சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா குடல் அமைப்பு மற்றும் உணவு குழாய்களில் இருக்கிற கிருமிகள் நீங்கும்.
குடல் பிரச்சனைகள் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை வந்து நம்ம சீக்கிரம் அஃபெக்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு இந்த வேப்பிலையை காலையில் எடுத்துக்கிறது ரொம்பவுமே உதவி செய்யும். நீரிழிவு பிரச்சனை இருக்கிறவங்க தொடர்ந்து காலையில் வேப்பிலை சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னால் மாத்திரை இல்லாமலேயே நீரிழிவு பிரச்சனையை நம்ம இது பண்ணிக்க முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வாரம் ஒரு முறை வேப்பிலையை அரைத்து தலைமுடியில் தடவி அரை மணி நேரம் கழித்து தலைக்கு குளிச்சுட்டு வந்தால் பொடுகு தொல்லை நீங்கும், பேன் தொல்லை நீங்கும். இந்த மாதிரி வேப்பிலையை அரைச்சி தலைமுடியில் தடவறக்கு உங்களுக்கு சிரமமாக இருந்தது அப்படின்னா வேப்பிலையும் எலுமிச்சையும் போட்டு நல்லா தண்ணீரை கொதிக்க விட்டுட்டு அந்த தண்ணீரை நம்ம கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா தலை அலசருக்கு உபயோகப்படுத்தணும் அப்படின்னு சொன்னாலும் நல்ல உங்களுக்கு ஒரு ரிசல்ட் தெரியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா குளிக்க குழந்தைகளாகட்டும் பெரியவங்களாகட்டும் யாராவதும் நீங்கள் சுடுதண்ணி குளிக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக வேப்பிலையை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு 10 இணுக்கு பறிச்சுட்டு அதில் நூலை கட்டிட்டு நம்ம தண்ணி காய வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த சுட வைக்கிற தண்ணியில் போட்டுறணும். அப்போ அந்த வேப்பிலையோட எசன்ஸ் எல்லாம் இறங்கிடும். நம்ம அதுக்கப்புறம் குளிக்கும்போது கூட அதை தூக்கி தூர வீசிட்டு நம்ம அந்த தண்ணியில் நம்ம தண்ணி வளாவி குளிச்சுக்கலாம். இது வந்து நம்மளுக்கு எந்த விதமான சரும பிரச்சனைகளும் அண்டாமல் ரொம்ப நல்லா நம்ம உடம்பை பாதுகாத்துக்கும். அப்படி நீங்கள் பச்சை தண்ணி குளிப்பீங்க அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணலான்னா, நீங்கள் நைட்டே வந்து ஒரு பக்கெட் தண்ணி பிடிச்சி வச்சுட்டு அதில் இரவில் வேப்பிலையை போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் காலையில் வந்துட்டு அந்த இலைகளை எடுத்துகிட்டு நீங்கள் தாராளமாக குளிக்கலாம். இது வந்து நமக்கு பல்வேறு சரும பிரச்சனைகள் அப்புறம் தலைமுடியில் வர்ற எல்லா பிரச்சனைகளையுமே தவிர்க்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளாக ஆனால் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கிறவே. கண்டிப்பாக இதை இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அன்றாட வாழ்க்கையில் வேப்பிலைகளை எப்படி ஈஸியான வழியில் உபயோகப்படுத்துறது அப்படிங்கிறது தான். இது வந்து ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னெல்லாம் கிடையாது. நீங்கள் ஒன்ஸ் இதை உபயோகப்படுத்தி அதுக்கு பழக்கத்துக்கு வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் தாராளமாக உங்களுக்கு பழகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வேப்பிலையை வந்து கண்டினியூஸாக உபயோகப்படுத்த ஆரம்பிச்சிடுவீங்க. எதுக்கு வந்து இந்த பதிவு சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய பேர் என்ன பண்ணிடுறோன்னா பக்கத்தில் இருக்கிற பொருட்களோட அருமை தெரியாமல் நிறைய லோஷன் வாங்குறது, அப்புறமா சரியாக இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் செய்கிறதுக்கு சங்கடப்பட்டுட்டு நம்ம டிவைஸ்லேயும் ஃபோன்லேயும் ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உடம்புக்கோ ஸ்கின்னுக்கோ ஏதாவது வரும்போது அதுக்கப்புறமா போய் ஹாஸ்பிட்டலில் 1000 2000ன்னு கொடுத்துட்டு வரோம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நம்ம கொஞ்சம் ரெகுலராக எப்போ முடியுதோ அப்போவாதும், ரெகுலராக செய்யலைனாலும் பரவாயில்ல, எப்போ முடியுதோ அப்போ இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்மளோட உடல்நிலை ரொம்பவுமே நல்லாயிருக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.